Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் டுட்டோரியல் இல்லை. நான் ஊர்லேருந்து குட்டி குட்டி ஐட்டம்ஸ் நிறைய எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் இங்கே வந்து ஒன்று கூட வீடியோ போடலை. அதுதான் ஷார்ட்ஸ்லேயும் போட்டு காமிச்சிருக்கேன். இப்போது உங்களுக்கு அது எல்லாம் என்னென்னு காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னே போட்டது. இதெல்லாம் ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த வீடியோ வேணும்னு கேளுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று பிடிக்கும் இல்லைங்களா? ஒரு சிலர் வந்து கார் போடுங்கம்மா எங்கள் பேரன் கேட்குறான் அப்படின்லாம் சொன்னாங்க. நான் அதில் கோமலவல்லின்றவங்களும் எங்கள் பேரனுக்கு கார் வேணும்னு கேட்குறான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக கார் போடுறேன், ஊருக்கு போயிட்டு கார் போட்டு காமிக்கிறேன். இதெல்லாம் இப்போ காமிக்கிறேன். உங்களுக்கு எது வீடியோ வேணும்னு கேளுங்க. ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஊருக்கு போயிட்டு போட்டு காமிக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதம் 25 நவம்பர் 25 டிக்கெட் போட்டிருக்காங்க. 26 சென்னை வந்துடுவேன். மங்கிலேயே பாருங்கள், ரெண்டு டைப் இருக்கும். ஒரு மங்கி வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கும், ஒரு மங்கி ஒல்லியாக இருக்கும். இந்த மங்கி பாருங்கள், இது முகம் நிஜமாகவே மங்கி மாதிரியே இருக்கும். ஆனால் இது உங்களுக்கு ஷேப் அவ்வளோவா தெரியுதா இல்லையான்னு தெரியல. கலர் வேறு மாற்றி போட்டேன்னா நல்லாயிருக்கும். அப்போ என்கிட்ட இருந்த கலரில் நான் போட்டுட்டேன். நான் இப்போ வேறு கலர் மாற்றி போட்டு உங்களுக்கு வீடியோ போட்டு காமிக்கிறேன். இந்த மங்கி வந்து உட்கார்ற மாதிரி இருக்கும். கத்திரிக்காயிலே இந்த குண்டு கத்திரிக்காய் நம்ம வீடியோ போட்டுட்டோம். இன்னும் இந்த கத்திரிக்காயும் இந்த நீட்டு கத்திரிக்காயும் வீடியோ போடலை. தக்காளியும் நான் இன்னும் வீடியோ போடலை. அதுக்கடுத்து இது கொய்யா மாதிரி இருக்கான்னு தெரியல. ஆனால் நான் ட்ரை பண்ணேன், எப்படி இருக்குன்னு தெரியல. சரி, பிங்க் கலர் வச்சா கொய்யா மாதிரி இருக்கும், ரெட் கலர் வச்சா தர்பூசணி மாதிரி இருக்கும்னு ரெண்டு டைப்லேயும் போட்டு ஒரே மாடலே தான் கலர் மாற்றி அந்த மாதிரி போட்டு காமிச்சிருக்கேன். அதுக்கடுத்து கிரேப்ஸ் போட்டிருக்கேன். இது கேரட், நம்ம வெள்ளை கலரில் முள்ளங்கி போட்டிருப்போம், அதே தான் ஆரஞ்சு கலரில் கேரட். இது கார்ட்டூன் ஐட்டம் நிறைய போட்டிருக்கேன். இது இல்லாமல் நான் ஊருக்கு போயிட்டு ஒன்று ஒன்றா போட்டு காமிக்கிறேன். ஹலோ கிட்டி, டேடி பேர், அது டக், அது இது வந்து பூமர் போட்டிருக்கேன். ஊரில் இருக்குது. இங்கே ஒரு சிலது தான் எடுத்துகிட்டு வந்தேன். அது ஒரு டக், அது டெடி பேர்.
இன்னும் வீடியோ போடலை. ஃபிஷ்லேயே பாருங்கள், ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருப்பேன், எதனா வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுவும் இன்னும் வீடியோ போடலை. இதெல்லாமும் இன்னும் வீடியோ போடலை. அந்த மீன் பாருங்கள், அந்த ஃபிஷ் வாயை அப்படியே திறந்த மாதிரி இருக்கும். இந்த ஃபிஷ் வந்து இப்போ போட்டது. இந்த ஃபிஷ் பாருங்கள், வாய் அப்படியே திறந்த மாதிரி இருக்கும். இந்த ஃபிஷ் வந்து இப்போ போட்டது. இது எல்லாமே இன்னும் வீடியோ போடலை. டாக்லேயே பாருங்கள், 4-5 டைப்பில் போட்டிருக்கேன். இது எல்லாம் நான் வீடியோ போடும்போது ஒன்றுத்துக்கும் பேர் சொல்லி வீடியோ போடுறேன். இது எல்லாம் கீ செயினாக வைக்கும் போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் பேக்கில் அந்த மாதிரிலாம் வச்சு கொடுத்தோம்னா, சைக்கிள் அந்த மாதிரி கீ செயினாக கொடுத்தோம்னா அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. தவக்கலை பாருங்கள், இந்த தவக்கலை வந்து க்ரீன் கலரில் போட்டிருந்தேன். அது எங்கன்னு தெரியல. இது ஏன் நான் க்ரீன் கலரில் போட்டுட்டு உங்களுக்கு வீடியோ போட்டு காமிக்கிறேன். பார்க்க நிஜமாகவே தவக்கலா மாதிரியே இருக்கும். கோழி குஞ்சுங்க. நம்ம சேனலில் வந்து வீடியோ இருக்குது, கோழி வீடியோ, சேவல் வீடியோ இருக்குது. இது குஞ்சுங்க. இந்த கோழி குஞ்சுங்களோட வீடியோவும் இன்னும் டுட்டோரியல் போடலை. இதுவும் கீச்சனில் வைக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கடுத்து பாருங்கள், ஆமை. ஆமை இதையெல்லாம் கீச்சனாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆமை பாருங்கள், குட்டி குட்டி ஆமை பாருங்கள்.
இது ஃபிஷ் பாருங்க.
ஸ்டார் ஃபிஷ். அந்த 5 இதையும் ரெக்கையும் 5 கலரில் போட்டோம்னா பார்க்க இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். வவ்வால் பாருங்கள், அது குட்டியாக போட்டது.
வவ்வால்.
அது கிறிஸ்டல் மணின்னா சரியாக தெரியாதுன்னு சொல்லிட்டு இப்போ நான் பிளாக் கலர் முத்து மணியில் போட்டிருக்கேன்.
இது வண்டு.
அது கிறிஸ்டல் மணியில் உங்களுக்கு தெரியாதுன்னு பெரிய மணியில் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து பொன் வண்டு, கருவண்டு அந்த மாதிரிலாம் இருக்குது. இது ஒரு வண்டு, பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நான் இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டிருப்பேன், சாமந்தி பூ மாதிரி போட்டு அதில் அந்த வண்டு இருக்கிற மாதிரி அந்த கோலமும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இது நிலா மாதிரி போட்டேன், பார்க்க நிலா மாதிரி இருக்கா இல்லையான்னு தெரியல. ஏற்கனவே நம்ம சேனலில் சூரியன் இருக்குது. இது பாருங்கள், சிப்பிக்குள் முத்து கீ செயின். இந்த குட்டி குட்டி ஐட்டம்லாம் நீங்கள் கீ செயினாக யூஸ் பண்ணிங்கன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும்.
பால்லையே ஒரு 6 டைப் 6 மாடலில் நான் பால் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் இங்கே ஒன்று தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 3 கலரில் நம்ம தேசிய கொடி கலரில் நல்லாயிருக்கும் பால். ப்ளூ கலர் சேர்த்தோம்னா இன்னும் அழகாக இருக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.